வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தமம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம், நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியத்தை அனுபவிச்சுருக்கோம். ஐம்பத்தி நான்காவது தசகம் காளியனின் ஆட்டம். காளியன் பொய்கை கலங்க அப்படின்னு ஒரு பாட்டில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். மோரார்லெஸ் இவர் எப்படி பாகவதத்தில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கோ அந்த மாதிரி மூணு தசகம் கொடுத்துருக்கார் காளியனுக்காக பட்டத்ரி. அவ்வளவு அனுபவிச்சு அனுபவிச்சு காளியனுடைய ஆட்டத்தை மட்டுமல்ல, காளிங்கனுடைய தலைமையிலே நர்த்தனம் ஆடுகிற கண்ணனை நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதனால இந்த காளிங்க நர்த்தனத்திற்கு, காளிங்கனுடைய ஆட்டத்திற்கு அதிகமாக கொடுத்திருக்கார். இந்த காளிங்கன் எப்படி இங்க வந்தான், யாரால், இது பாகவதத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லப்பட்ட ஸ்லோகங்கள். இவர் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லிருக்கார். இவர் எப்படி சொல்லிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொத்சேவஹ கசௌபரிர் நாம பூர்வம் காளிந்த் அர்த்த துவாதசாப்தம் தபஷ்யன் மீனவ்ராத்தே ஸ்நேகவான் போகலோலே தாக்ஷம் சாக்ஷாதைஹி அக்ஷதாக்ரே கதாச்சித். அக்ரே சாக்ஷாத்து ஏக்ஷத்து, எதிரிலே பிரத்யக்ஷமாக கண்டாராம். யார் கண்டார்? இவர் நாராயண பட்டத்தில் எடுக்கிறார். தங்களை சேவிப்பதிலே ஈடுபட்டிருந்த ஒரு தவ முனி. யாரு? தொத்சேவா கஹா, தங்களை, அதாவது இவர் வந்து குருவாயூரப்பனுடைய சந்நிதியிலே எதிர உட்கார்ந்துருக்கார். அந்த குருவாயூரப்பன் கூட பேசிண்டே இருக்கார். அவர் கூட பேசிட்டு இருக்கச்சே அவரை பத்தி சொல்லச்சே சொல்றார், தங்களை சேவிப்பதிலே ஈடுபட்டிருந்த சௌபரி முனி, சௌபரி நாம பூர்வம், சௌபரி என்ற சௌபரி என்ற முனி. இந்த சௌபரி முனிவர் முன் காலத்திலே யமுனா நதிக்கரையிலே எவ்வளவு வருஷங்கள், துவாதச சாப்தம், அதாவது துவாதசாப்தம் பன்னிரண்டு வருடங்கள் இவர் தவம் புரிஞ்சிருந்தாராம். நாம் பார்க்குற ஒன்னொன்றுத்துக்கும் சில விதங்கள்ல ஏற்றம் உண்டு. ஒவ்வொரு நம்பருக்கும் ஏற்றம் உண்டு. எட்டு அப்படின்னா அஷ்டாட்சரம், அஷ்டாட்சரத்தினுடைய மகிமை. ஒன்பது அப்படின்னா நவ கிரகங்கள், கோள்கள். அந்த மாதிரி பன்னிரெண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏற்றம். மெயினா ஜாதகத்தில் வரக்கூடிய கட்டங்கள் பன்னிரெண்டு கட்டங்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிகள். இப்படி பல விதங்கள்ல பன்னிரெண்டுக்கு ஒரு ஏற்றம் உண்டு. துவாதசநாம அப்படின்னு சொல்லுவோம். துவாதசநாம ஸ்தோத்திரம் அப்படின்னு தேசிகன் பண்றார். பெருமாளுக்கு துவாதச நாமங்கள் சேவிக்கிறது உண்டு. அதனால அந்த ஒவ்வொன்றுத்திற்காகவும் ஒவ்வொரு ஏற்றம் உண்டு. இவர் அதை மனதில் கொண்டு பன்னிரண்டு வருடங்கள் தவம் பண்ணாராம். எங்கே? யமுனா நதிக்கரையிலே பூர்வம் காளிந்தி அந்தகா, யமுனா நதிக்கு உள்ளுக்குள்ளே, காளிந்தி அந்தகா அதனுடைய உள்ளுக்குள்ளே துவாதசாப்தம் பன்னிரண்டு வருஷங்கள் தபஸ்யன்னு தவம் புரிந்து கொண்டிருந்த பொழுது இந்த அந்த தவம் புரிஞ்சுட்டே இருக்கார், உள்ளுக்குள்ள இருக்கார். சில விஷயங்கள் நாம பார்த்தோம்னா தெரியும், இந்த காலத்துல தான் கேமரா இருக்கு. தண்ணீருக்கு அடியிலே நடக்கக்கூடியதையும் எடுக்கக்கூடிய கேமராக்கள் இருக்கு. ஆனா அந்த காலத்திலேயே தண்ணிக்கு கீழே மீன் ஓடிண்டே இருந்ததுன்னா மேலேந்து எங்கேயோ போயின்னு இருக்கிற கருடன், கழுகு முதலானவைகள் என்ன பண்ணும், அங்கேருந்து பார்த்துட்டு தன்னுடைய இரையை தான் கொத்தி கொள்வதற்காக கீழே வருவதுண்டு. அப்ப அதனுடைய கண்கள் எப்படி இருக்கணும் பார்த்துக்கோங்க. இந்த காலத்து கேமரா கண்களை விட எவ்வளவு ஷார்ப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்கக்கூடியதாக மனதும் கண்களும் அமைந்திருக்கின்றன அப்படின்னுட்டு. அந்த மாதிரி தன்னுடைய இரையை தேடுவதற்காக கருடன் எடுத்துக்கொள்வதற்காக இந்த யமுனை நதிக்கரையில மீன்கள் இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நம்ம பின்னாடி வேற ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அந்த சந்தர்ப்பங்களிலே மீன்கள் அதிகமாக இருந்ததாம். அந்த மீன்கள் அதிகமாக இருந்தது. மீன்கள் தான் கருடனுடைய இரை, பறவைகளுடைய இரை மீன்கள். அதனால கருடன் ஒரு நாள் அந்த மீன்களை மீன்களிடத்தில் தன்னுடைய இரையை தேடிக்கொண்டு பறந்து கொண்டிருந்தானாம். கருடன் இவர் என்ன சொல்றார், ஒரு வார்த்தை சொல்றார், அக்ரே சாட்சாத்து ஏக்ஷத்து ஐக்ஷத்து, கருடன் பிரத்யக்ஷமானார் அப்படிங்கிறார். யாரு? நாராயண பட்டத்திரி. கருடன் அங்க வந்தார்னு சொல்லலை. ஏன்னா இந்த கருடனுடைய பிரத்யக்ஷம் அப்படிங்கிறது காண கிடைக்காத ஒன்று, ரொம்ப ரொம்ப அரிதான ஒன்று. நம்ம சுத்து வட்டாரத்துல கருடனே இருக்க மாட்டார், எங்கேயுமே அந்த கருடனை பார்த்திருக்கவே முடியாது ஒரு இரண்டு வருடங்கள். ஆனா கும்பாபிஷேகம் சம்பிரோஷணம் அப்படின்னா கருடன் வட்டமிடுவதை இன்றைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு விசேஷம், தேவநாதன் திருவகீந்திரபுரத்திலேருந்து மாசி மக்கத்துக்கு எழுந்தருள்வார். அவர் எழுந்தருளுவது மாசி மக்கத்திலே கடற்கரைக்கு, மாசி மகத்தன்னைக்கு அந்த தேவனாம்பட்டினம்னு கடற்கரை, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை ஆறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த கடற்கரைக்கு எழுந்தருளுவது உண்டு. காலங்கார்த்தால கிளம்பிட்டார்னா சில நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வருவார், சில நாளைக்கு ஆறு மணிக்கு வருவார், சில நாளைக்கு ஏழு எட்டு கூட ஆயிடும். தீர்த்தவாரி கண்டருளல் அப்படின்றது ஈவினிங் கிட்டத்தட்ட மூணு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் எந்த டயத்தில் வேணாலும் தீர்த்தவாரி கண்டருளல் அப்படிங்கிறது உண்டு. இவர் எந்த டயத்தில் தீர்த்தவாரி கண்டருளினாலும் அப்பொழுது கௌ கருடன் வட்டமிடுவதை இன்று வரைக்கும் பார்க்கலாம். அதைத்தான் சொல்லுவா கருடன் பிரத்யக்ஷம் அப்படின்னுவா. அந்த மாதிரி கருடன் பிரத்யக்ஷமானாராம் இந்த இடத்துல அவர் சாதிக்கிறார். அக்ரே சாட்சாத்து ஏக்ஷத்து, கருடன் எதிரிலே பிரத்யக்ஷமானார் அப்படிங்கிறார். ஆனா சில சில சந்தர்ப்பங்களிலே இந்த சிலப்பதிகாரத்துல ஒரு வசனம் வருவதுண்டு. சிலப்பதிகாரத்துல இருக்கு, மற்ற சந்தர்ப்பங்களையும் நாம கேட்டிருக்கோம். பகவான் நீ என்ன பண்ணின தெரியுமா, உங்ககிட்ட மூணு அடி நம்பிதானே உன்னை கேட்டான், நீ மூணு அடி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிதானே மகாபலி சக்கரவர்த்தி கொடுத்தான். ஆனா அவனை நீ ஏமாத்திட்ட இல்லையா உன்னுடைய அடியை அளந்ததனால், அதனால நீ என்ன பண்ண, இன்னொரு அவதாரம் எடுத்து இந்த உலகத்தையே உன்னுடைய திருவடியால் அளக்க வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வந்துடுத்து பத்தியா அப்படின்னு பெருமாளையே சொல்வாளாம். இது இளங்கோவடிகள் எடுக்கிறார் இது. அந்த மாதிரி இந்த கருடன் இங்கே பிரத்யட்சமானார். ஆனா இவர் என்ன பண்ணினார், இந்த மீன்கள்ட சுபாவம் உள்ளவராம் இவர். மீன்கள்கிட்ட யாரால் வேண்டுமானாலும் சுபாவத்தோடு இருக்க முடியும். அதாவது நாம இந்த சில துர்கா துங்கபத்ரா நதிக்கெல்லாம் போனால் கரையோரமாக நம்ம காலை தொங்க விட்டுருந்தோம்னா மீன்கள்லாம் வந்து அப்படியே நம்மளுடைய நகங்களிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை உண்பதுண்டு. ரொம்ப சுபாவமாக இருக்கும். நம்ம எதுவுமே பண்ணலைன்னா இது பண்ணிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு தனியாக அனுபவம். அந்த மாதிரி இவர்கள் இந்த தவசியர்கள் எதுவுமே செய்ய மாட்டார். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்திலே கருடனை இவர் பார்த்தாராம். கருடன் வந்தது வேற விஷயத்திற்கு. எதற்கு? மீனை எடுத்து அதனுடைய ஆகாரமாக இருக்கக்கூடிய மீனை உண்பதற்கு. ஆனா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்ற மாதிரி அந்த மீனை கருடன் உண்டது இவருக்கு என்ன தோணிடுத்து, கருடனுக்கு அது இரை என்று தோணவில்லை, ஐயோ அந்த மீன் இறக்கப் போகிறதே அப்படின்ற ஒரு பச்சாதாபம் வந்துருத்தான். அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ.
துவத் துவத்வாகம் தம் சுக்ஷதம் சக்ஷுதம் திருக்ஷசூனும் மீனம் கஞ்சித் ஜக்ஷதம் லக்ஷயன் சஹ தப்தச்சித்தேச்ச வானத்ர சேத்வம் ஜந்தூனு போக்தா ஜீவிதம் சாபி மோக்தா. சஹ சக்ஷுதம், சக்ஷுதம்னா அந்த பசியோட இருக்கக்கூடியவர் யார்? இங்க பசியோடு இருக்கா? ஒன்று கருடன், இன்னும் ஒன்று இந்த முனிவர். இவருக்கு தாங்கலை. இந்த தங்களுடைய வாகனமான அந்த கருடன் தான் பசியோடு இருக்கும்போது அந்த மீனை எடுத்து தின்றது. எந்த மீனை? ஜக்ஷதம் துவத்வாகம், அந்த மீனை தங்களுடைய வாகனமான துவத்வாகம் தங்களுடைய வாகனமான கருடன் கஞ்சித்து மீனம் ஒரு மீனை தின்றது. அங்கேருந்து நேர கீழே இறங்கி வந்து மீனை சாற்றுத்து. இவருக்கு ஆனா என்னாச்சு? திருக்ஷசூனும், அந்த கருடனை பார்க்கிறார். லக்ஷயன் கண்களால அந்த கருடனை பார்த்த உடனே அவருக்கு ஒரு வாறு மனசு ரொம்ப கிளேசமாயிடுத்து, மனஸ்தாபமாயிடுத்து. மனஸ்தாபமான உடனே அப்படியே உடனே சபிக்க ஆரம்பிச்சுடுறார். எதையுமே எதிர்பார்க்கல. தொம் அத்ர, நீ இந்த இடத்திலேயே ஜந்தூனு போக்தா சேத்து பிராணிகளை தின்பானாயாக நீ உயிரை இழந்து விடுவாய் அப்படின்னு சபிச்சுடுறாய். இன்னைக்கு போனா போறது, என்ன சொல்ற? இன்னைக்கு போனா போறது, இனிமே நீ இங்க வந்து இந்த மாதிரி மீனை தின்றாயானால் அடுத்த நிமிஷம் நீ உன்னுடைய உயிரை இழந்து விடுவாய் அப்படின்னு சபிச்சுடுறார். யாரு? இந்த முனிவர் சௌபரி. சௌபரி என்கிற முனிவர் அந்த கருடனை பார்த்து சபிச்சுடுறார். இது ஒரு கதை. இந்த கருடன் அதுக்கப்புறம் சபிச்சதுக்கு அப்புறமா இந்த கருடன் அங்க வருவாரா? வரமாட்டார். கருடன் எங்கே மீனை தின்பதற்கு வராமல் இருக்கிறாரோ அந்த இடத்துல அப்ப என்ன ஆகும்னா வேற ஒரு ஜந்து அங்க வருது. அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். யார் அது அப்படிங்கிறத சொல்றார். தஸ்மின் காலே காலிய க்ஷேல தர்பாத் சர்ப்பாராதே கல்பிதம் பாகமன்னம் தேனக்ரோதாத் பதாம் போஜ பாஜா பக்ஷக்ஷிப்தத் தூரபம் பயோ ஆகாத்து. பயஹா ஆகாத்து, அதாவது இந்த ஜமுன யமுனா ஜலத்தை அடைந்ததால் அந்த காலத்திலே அந்த யமுனா ஜலத்தை அடைந்தது யாரு? காளியன். காளியக க்ஷேல தர்பாத்து, அதாவது விஷமுள்ள இந்த பாம்பு அப்படிங்கிறார். அந்த சொல்லச்சேவே அந்த வார்த்தை விஷமுள்ள பாம்பு அப்படின்னா அந்த விஷமானது பரவக்கூடியது அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்லிடுறார். ஒவ்வொரு வார்த்தையுமே அக்ஷர லட்சம் போறக்கூடிய வார்த்தைகளாக நாராயண பட்டத்திரி சொல்றார், அந்த காலத்திலே தஸ்மின் காலே, அந்த காலத்திலே இந்த காளியன் என்ற பாம்பு இந்த இடத்துல விஷமான பாம்பு இங்க வந்துடுத்தான். இந்த பாம்புகளுக்கெல்லாம் பகைவனானவன் கருடன். அது நமக்கு தெரியும். அது காலாதி காலத்திலேருந்து வெள்ளை குதிரையை கருப்பாக்கினதுலேருந்து நம்ம கதையை கேள்விப்பட்டிருக்கோம். பாம்புகளுக்கும் கருடனுக்கும் உள்ள பகை. அதனால இந்த பாம்புகளுக்கு பகைவனான கருடன் எப்பயும் தங்களுடைய திருவடி மலரை அல்லவோ தூக்கி கொண்டிருக்கிறான், சுமந்து கொண்டிருக்கிறான். யாரு இவன் கருடன்? தங்களுடைய திருவடிகளை சுமந்து கொண்டிருப்பான், அதாவது தங்களை என்றென்றும் சுமந்து கொண்டிருக்கக்கூடியவன். அந்த கருடனால் கோபத்தால் தனது இறக்கைகளால் அடித்து விரட்டப்பட்டவனாக ஒரு சமயம் கருடனுக்கும் காளிங்கனுக்கும் ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில காளிங்கனை கருடன் அடிச்சு விரட்டிடுறான். அந்த காளிங்கனானவன் இந்த மடுவில் வந்து தஞ்சம் அடைந்து விடுகிறான் என காளியனுக்கு தெரியும். இந்த மடுவிற்கு கருடன் வரமாட்டார், அதனால இந்த மடுவில் நாம் தஞ்சம் அடைந்து விடலாம்னு இந்த மடுவிற்கு தஞ்சம் அடைகின்றான். நம்ம ராமாயணத்துல பார்த்தோம், எந்த இடத்திற்கு வாலியானவன் வரமாட்டானோ அந்த இடத்துக்கு சுக்ரீவன் வந்து தஞ்சம் அடைந்து விட்டான். அந்த மாதிரி இவாள் தெரிஞ்சுக்கிறது, எந்த இடத்திலே யார் வரமாட்டான் என்பதை தெரிந்து கொண்டு அந்த இடத்திலே வந்து தஞ்சம் புகுவது. அந்த கருடனால வர முடியாத இடத்திலே காளியன் வந்து இந்த யமுனையின் மடுவிலே தஞ்சம் அடைந்து விட்டான். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா அவர், விஷமத்தால், அதாவது தன்னுடைய விஷம் அப்படிங்கிறது அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். இதையே தான் தத்ர ஏகதா ஜலச்சரம் கருடோ பக்ஷம் ஈப்சிதம் நிவாரித சௌபரிணா பிரஹஸ் பிரசஹ்ய சூக்ஷிதோ அகரத்து. அதாவது கருடன் பசியால் அந்த மீனை உண்ண தின்ன வந்தது, அதற்கு அது பக்ஷியம், அதை நாம் தடுக்கக்கூடாது. அதனுடைய பசி, இப்போ ஒரு மானை வேட்டையாடுகிறது புலி அப்படின்னா இறைவனால் படைக்கப்பட்டது இரண்டுமே. நாம் எதற்காகவும் பரிதாபப்பட்டு ஒன்றும் பண்ண போறதில்லை. ஆனால் இந்த கருடன் இது வந்ததை நீருக்கு அடியில பன்னெண்டு வருஷம் யாரு இந்த முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் இந்த ஸ்லோகம் சொல்றது, பாகவத ஸ்லோகம். நீருக்கு அடியிலே இவர் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே கருடன் நேர கீழே வந்து இந்த மீனை கொத்தி கொண்டு செல்கிறது. அதை இவர் கண்டுவிட்டார். இவருக்கு என்ன இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன தாபம். இவர் தவம் தான் பண்ணிட்டு இருக்கார். அந்த தவம் கலையும் வண்ணமாக கருடன் தன் தவத்தை கலைத்து விட்டானோ என்ற எண்ணம் கூடவே அவருக்கு வந்துருத்து. அதனால அத்திர பிரவிஷ்ய கருடோ கருடோ யதி மத்ஸ்யான் ச காததி சத்யஹ பிராணைஹி வியுஜ்யேத சத்யம் ஏதது பிரவாவி அகம். சாபம், இந்த கருடனை சபிச்சுடுறார் இந்த சௌபரி மகரிஷி. இந்த இடத்துல again you should not come here and eat and take the fishes அப்படிங்கிற சபிச்சிட்ட உடனே என்ன ஆயிடுறது, அந்த சபிச்சது மட்டுமல்ல, சத்யகா பிராணநேகி. நம்ம ராமாயணத்துல பார்த்துருக்கோம், ஒவ்வொரு தரம் சபிக்கும் போதும் he is losing something இல்லையா? அவ எதுக்காக தவம் பண்றா? ஏதோ ஒரு இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னா தவம் பண்றா. ஆனாலும் இது அடிக்கடி நிகழக்கூடியது விஸ்வாமித்திரருக்கு. ஏதாவது ஒன்று பார்த்தா அவரால் சும்மா இருக்க முடியாது. தன்னுடைய இதுவரை சென்ற தவத்தை எல்லாம் கொடுத்து அந்த வேலையை செஞ்சிருவார். அந்த மாதிரி இவர் இம்மீடியட்டா சபிச்சதுனால இவருக்கு என்னாச்சு, இன்னும் அதிகமாக தவம் செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்துருத்து அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த காளிங்கன் என்ன பண்றான் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகம் சொல்றது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.